Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த அறிகுறிகள் அதிகம் தெரியுதா? அப்ப உடம்புல தண்ணீர் ரொம்ப கம்மியா இருக்குன்னு அர்த்தம். உஷார்! நமது உடல் ஆரோக்கியமாக செயல்பட வேண்டுமானால் அதற்கு தண்ணீர் மிகவும் இன்றியமையாதது. சொல்லப்போனால் நமது உடல் எடையில் சுமார் அறுபது விழுக்காடு தண்ணீர் உள்ளது. எனவே உடல் செயல்பாடுகள் சீராக நடைபெற வேண்டுமானால் உடல் போதுமான நீரேற்றத்துடன் இருக்க வேண்டும். அதற்கு நிறைய தண்ணீரை குடிக்க வேண்டும். ஆனால் தற்போது கோடை வெயில் கொளுத்திக் கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் நூறு டிகிரிக்கும் அதிகமாக வெயில் பதிவாகி வருகிறது. இப்படி வெயில் கொளுத்திக் கொண்டிருப்பதால் உடலில் நீர்ச்சத்தின் அளவு குறையத் தொடங்குகிறது. நீர்ச்சத்தின் அளவு குறையத் தொடங்கினால் அதை உடனே சரிசெய்ய முயற்சிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அது உடலில் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை வரத் தூண்டும். சொல்லப்போனால் இது ஒருவருக்கு மரணத்தை கூட ஏற்படுத்தலாம். சரி, நமது உடலில் நீர்ச்சத்து போதுமான அளவு இல்லாவிட்டால் எந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியும் என்று நீங்கள் கேட்கலாம். இந்த வீடியோவில் உடலில் நீர்ச்சத்து குறைவாக இருந்தால் தெரியும் அறிகுறிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த அறிகுறிகளானது தீவிரத்தை பொறுத்து வேறுபடும். ஒன்று. தாகம். உங்களுக்கு அடிக்கடி தாகம் எடுக்கிறதா? அப்படியானால் உங்கள் உடலில் தண்ணீர் மிகவும் குறைவாக உள்ளது என்று அர்த்தம். எனவே தாகம் அதிகம் எடுத்தால் நீரை அதிகம் குடியுங்கள். அதுவும் வழக்கமாக குடிக்கும் நீரின் அளவை விட அதிகமான அளவில் நீரை குடியுங்கள். இரண்டு. அடர் நிற சிறுநீர். உங்களது சிறுநீர் அடர் நிறத்தில் உள்ளதா? அப்படியானால் உடலில் நீர் போதுமான அளவில் இல்லை என்று அர்த்தம். அதுவும் சிறுநீரானது அடர் மஞ்சள் நிறத்தில் இருந்தால் நீங்கள் உடனே அதிகளவு நீரை குடிக்க ஆரம்பிக்க வேண்டும். மூன்று. உடல் களைப்பு. ஒருவர் காரணமின்றி திடீரென்று மிகுந்த உடல் சோர்வு மற்றும் உடல் பலவீனத்தை அனுபவித்தால் உடலில் நீர்ச்சத்து மிகவும் குறைவாக உள்ளது என்று அர்த்தம். இப்படியான அறிகுறிகளை நீங்கள் சந்தித்தால் அதிக நீரை குடிக்க ஆரம்பியுங்கள். நான்கு. தலைவலி. உங்களுக்கு தலைவலி மற்றும் ஒற்றை தலைவலி அடிக்கடி ஏற்படுகிறது என்றால் உடலில் நீர்ச்சத்து மிகவும் குறைவாக உள்ளது என்று அர்த்தம். ஆகவே கோடையில் அடிக்கடி தலைவலியை சந்தித்தால் அதிலிருந்து விடுபட நீரை வழக்கத்தை விட அதிகமாக குடியுங்கள். ஐந்து. தலைச்சுற்றல். தலைச்சுற்றல் பல பிரச்சனைகளின் அறிகுறி. குறிப்பாக நீரிழப்பானது தலைச்சுற்றல் மற்றும் மயக்கத்தை உண்டாக்கும். எனவே கோடையில் நீங்கள் அடிக்கடி தலைச்சுற்றல் பிரச்சனையை சந்திக்கிறீர்களானால் நீங்கள் அதிக அளவு நீரை குடிக்கத் தொடங்க வேண்டும் என்று அர்த்தம். ஆறு. வாய் வறட்சி. உடலில் நீர்ச்சத்து குறைவாக இருந்தால் அது வாய் வறட்சியை அதிகரிக்கும். ஆகவே நீங்கள் இந்த வாய் வறட்சி பிரச்சனையை சந்தித்தால் சற்றும் தாமதிக்காமல் வழக்கமாக குடிக்கும் நீரை விட இரண்டு மடங்கு அதிகமாக நீரை குடிக்க வேண்டும்.
ஏழு. சரும வறட்சி. உங்கள் சருமம் அதிகம் வறண்டு போகிறதா? சருமத்தில் செதில் செதிலாக தோல் வரத் தொடங்குகிறதா? அப்படியானால் உங்கள் உடலில் நீர்ச்சத்து போதுமான அளவில் இல்லை என்று அர்த்தம். இந்நிலையில் நீரை அதிகம் அருந்த வேண்டும். எட்டு. மலச்சிக்கல். நீரிழப்பு பிரச்சனையானது மலச்சிக்கல் மற்றும் செரிமான பிரச்சனைகளை அதிகம் உண்டாக்கும். ஆகவே நீங்கள் மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்பட்டால், உங்கள் உடலில் நீர்ச்சத்து குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புள்ளது. இந்நிலையில் அதிக நீரை குடிப்பதன் மூலம் மலச்சிக்கலில் இருந்து விடுபடலாம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.